ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இன்று
பாத்துங்கன்னா
மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு வணிகர்களின் ஆதாரத்தை அளிக்கக்கூடிய செயல்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உதாரணமாக தமிழக அரசு மின் கட்டணத்தை அநியாயமாக உயர்த்தி இருக்கிறார்கள். சுமார் நான்காயிரம் ரூபாய் கட்டிய வணிகர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள் இன்று ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டக்கூடிய அளவுக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. அதேபோல் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையிலே கூறியபடி மாதம் ஒரு முறை மின் கணக்கீட்டை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போல ஜிஎஸ்டி, தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி ரோவிங் ஸ்குவாட் என்ற பெயரில் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தி வணிகர்களின் சரக்குகளை ஏதாவது ஒரு காரணம் காட்டி பணம் பறிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஆங்காங்கே தடுத்து வைத்து பணம் பறிக்கிறார்கள். அதில் சில அதிகாரிகள் சுய லாபத்தோடும் நடந்து கொள்கிறார்கள். ஒரு சரக்கு வாகனத்தை பிடித்தால் அவர்கள் சொல்லும் காரணம், நீங்கள் பர்ச்சேஸ் செய்த பில்லில், கொள்முதல் செய்த பில்லில் பிரச்சனை இருக்கிறது என்று கூறுகிறார்கள். உங்களிடம் ஏற்கனவே இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்கிறது. அப்படி அந்த பில்லில் பிரச்சனை என்றால் அந்த கம்பெனியில் போய் நீங்கள் சோதனை செய்யலாம். அதை விடுத்து வாகனங்களை பிடித்து பணம் பறிப்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அதே போல ஜிஎஸ்டி கணக்குகளில் மிஸ் மேட்சிங், நடந்து முடிந்த நிதியாண்டில் மிஸ் மேட்சிங் என்ற பெயரில் நீங்கள் இந்த கணக்கு இவ்வளவு ரூபாய் கட்ட வேண்டும் என்று வணிகர்களிடம் எந்த விதமான அறிவிப்பும் செய்யாமல் ஜிஎஸ்டி போர்ட்டலில் பதிவிட்டு வைத்துவிட்டு அதற்குரிய நாள் கடந்ததும் இருநூறு மடங்கு அபராதம் வட்டி என்று போட்டு பதினையாயிரம் ரூபாய் கட்டணும்னா ஒரு ஒன்னேகால் லட்சம் ரூபாயில கொண்டு விடுறாங்க. இதெல்லாம் தனிப்பட்ட முறையில இமெயில் அனுப்பலாம், தொலைபேசியில கூப்பிட்டு சொல்லலாம். எந்த விதமான தகவலும் கொடுக்காமல் ஜிஎஸ்டி அதிகாரிகள், அதுவும் குறிப்பாக தமிழக ஜிஎஸ்டி அதிகாரிகள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. அதே போல் சென்னை மாநகர் சுற்றுப்பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக பள்ளி கல்லூரிக்கு அடி அருகில் சிகரெட் விற்பனை செய்கிறார்கள் என்று அந்த சிகர் பீடி சிகரெட்டுகளை பறிமுதல் செய்கிறார்கள். பறிமுதல் செய்யும் பொழுது எந்த சீசிங் மகஜரும் போடுவதில்லை. இந்த சட்டம் கோட்பா கோட்கா டூ தௌசண்ட் த்ரீ என்ற மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம். இந்த சட்டத்தில் தெளிவாக இருக்கிறது. பள்ளி கல்லூரிக்கு அருகில் நூறு மீட்டருக்கு, அதுல வந்து சட்டத்துல நூறு யார்டுன்னு தான் இருக்கு, நூறு கஜம், சரி நூறு மீட்டர்னே வச்சுக்கிட்டா கூட நூறு மீட்டர் ஓகே. ஆனால் இதுவரையிலும் ரெண்டாயிரத்தி மூணுல போட்ட சட்டத்துக்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசு இதுவரையிலும் ஒரு தமிழ் துண்டு பிரசுரம் அடித்து கடைக்காரர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியதில்லை. எங்களை போன்ற வணிகர் சங்க நிர்வாகிகளுக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது, பள்ளி கல்லூரிக்கு அருகில் நூறு மீட்டருக்குள் பீடி சிகரெட் விற்கக்கூடாது என்று. சாமானிய சிறு வணிகர்களுக்கு அது எப்படி தெரியும்? தமிழக அரசு இது சம்பந்தமாக எந்த விதமான விழிப்புணர்வும் நடத்தவில்லை. கடந்த ஆறாம் தேதி தலைமைச் செயலகத்தில் நடந்த கூட்டத்தில் நாங்கள் வலியுறுத்தினோம், நீங்கள் முதலில் ஒரு குழு அமையுங்கள். அதிலும் குறிப்பாக Honest Raj versus Kadayam inspector of police food safety officer அந்த வழக்கில் மதுரை ஹைகோர்ட் பெஞ்சு, சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வு ஒரு தெளிவான நீதி வழங்கியிருக்கிறார்கள். அதில் ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியரும் ஒரு தன்னார்வலரும் சேர்ந்து மானிட்டரிங் கண்காணிக்க வேண்டும், வணிகர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், நூறு மீட்டர்களுக்குள் சிகரெட் விற்கக்கூடாது என்பதை முதலில் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும், தகவல் கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு, தமிழக காவல்துறையும் எந்தவித அறிவிப்பும் செய்யாமல் பள்ளி கல்லூரிக்கு அருகில் உள்ள கடைகளில் மட்டுமல்ல, எங்கோ இருக்கிற கடைகளிலும் ஒரு சில கடைகளில் அப்படி எடுத்திருக்கிறார்கள். ஏன் இந்த வணிகரின் வீட்டில் கூட போய் சீஸ் பண்ணி இருக்கிறார்கள். இதையெல்லாம் எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த ஜிஎஸ்டி அதிகாரிகளின் போக்கை தமிழக அரசு உடனே நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை என்றால் கூடிய விரைவில் கிரீம் சாலையில் உள்ள ஜிஎஸ்டி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்